சேர சோழ பாண்டிய மன்னர் காலத்தில் சாதியே கிடையாது. தாய் என்ன நிலையில பார்ப்பாங்க? விவசாய வேலை பார்க்குறவரை தாழ்ந்தவரை பார்க்குமா? ஒரு குடும்பத்தில் ஒரு பெண்மணி வராங்க, தன் துணைவியரை கூட்டு போறாங்கன்னா யாருக்கு அதிகமாக தங்கத்தை பயன்படுத்தி நகைகள் போட்டிருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு தனி மரியாதையே கிடைக்கும். நகையே இல்லாத வெறும் தாலி கயிறு மட்டும் கட்டிட்டு போறவங்களுக்கு அவங்க மரியாதை கிடைக்குமா? பொன்னி நதியில் அடித்து வந்த தங்கத்தை இவர்கள் பிரித்து அரித்து எடுத்ததனால் அரிப்பறையர்கள். பகுத்தறிவு என்ற பேரில் அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி இன்றைக்கு இயற்கை வளங்களை நாம் இழந்து கொண்டிருக்கோம்.
FT Politics நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட எழுத்தாளர் எரிமலை மு. ராமச்சந்திரன் சார் இருக்காங்க. சார் வணக்கம். உங்களோட புத்தகத்தை நானும் வாசிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா வாசிச்சுட்டேன்னு சொல்ல முடியாது. அப்புறம் எங்க ஏதாவது கேள்வி கேள்வி கேட்டீங்கன்னா நான் வாசிச்சுட்டு ஆரம்பிச்சிருக்கேன். உங்ககிட்ட நிறைய கேள்விகள் கேட்கணும், நிறைய விஷயங்களை மக்களுக்கு தெரிவிக்கணும் அப்படின்னு யோசிச்சேன் சார். அதுல என்னன்னா, இப்போ நம்ம வந்து பறையர்கள் இல்லை வந்து நம்ம தாழ்த்தப்பட்ட ஜாதின்னு இப்போ வரையறுத்திருக்க ஒரு இதுல வந்து அதாவது முன்னாடி வந்து அவர்கள் வந்து ஒரு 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 போர் வீரர்களாகவும் இல்லை வந்து ஒரு அரசர் மன்னர்களாகவும்லாம் இருந்திருக்காங்கல்ல சார். அந்த வரலாறுலாம் இங்க மறைக்கப்படுதா சார்?
இல்லை, நான் சமீபத்தில் எழுதிய நூல் புறநானூற்று பறையர்கள்னு ஒரு நூல். அந்த நூல் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளரும் இன்றைய எதிர்க்கட்சி தலைவரும் முன்னாள் முதல்வருமான அண்ணன் எடப்பாடியார் வெளியிட்டார் இந்த நூலை. இது சார்ந்து கருத்துருவாக்கம், கருத்தரங்கம் தம்பி பாரிசாலன், சாரங்கபாணி படையாச்சி ஐயா, இந்த மாதிரி அறிவுபூர்வமான அவர்களெல்லாம் தமிழ் குடிகள் அத்தனையும், இந்த ராதாகிருஷ்ணன், தம்பி சா தேவேந்திரன், தலித் குடிமகன், இப்படி பண்ணுற எல்லா சமூகத்திலையும் எல்லா அதில் எல்லாரையும் கூப்பிட்டோம். அதில் அருமை தங்கை குயிலி நாச்சியார் இவங்கெல்லாம் கூட கலந்துக்கிட்டாங்க. சிறப்பாக நடந்துச்சு. இவர்கள் வந்தவர்கள் அத்தனை பேரும் இந்த நூல் படித்தவர்கள். முதல்ல முன்கூட்டியே இந்த நூல் கொடுக்கப்பட்டது. கொடுக்கப்பட்டு அவர்கள் படித்து பார்த்து வந்து பேசிய செய்திகள் என்னென்னா, நாங்களும் பறையர்கள் தான், நாங்களும் பறையர்கள் தான், பறையர்களிலிருந்து வந்தவர்கள் தான் அப்படின்ற சொல்லாடலை அவர்கள் பேசினார்கள் வெளிப்படையாக. இந்த நூல் என்ன சொல்லுது அப்படின்னா, ரெண்டு நிலை. ஒன்று, தான் பிறந்த சாதியை உயர்வாக கருதுபவர்கள் ஒரு புறம், உயர்வாகவே நினைப்பாங்க. இன்னொரு புறம் சாதி, இன்னொரு எப்படி பார்ப்பாங்கன்னா,
மற்ற சாதியை கீழே ஒரு மாதிரி இதுவாக பார்ப்பாங்க.
ஆமாம், உயர்வாக நினைக்கிறவர்கள் மற்ற சாதியை கீழே பார்ப்பாங்க, உயர்வாக நினைக்கிறவர்.
கீழே பார்ப்பாங்க.
இன்னொருத்தன் தான் யாருன்னே தெரியாது, எவனோ ஒருத்தன் சொல்கிறத நம்பி, ஓ நீ தாழ்ந்தவன், நீ தாழ்த்தப்பட்டவன், நீ ஒடுக்கப்பட்டவன், நீ நசுக்கப்பட்டவன், இப்படி ஒரு மனநிலையில் தாழ்வு மனப்பான்மையில் ஒரு ரகம் வாழும்.
ம். ம்.
அந்த தாழ்வு மனப்பான்மையிலிருந்து வாழறன்னு சொல்கிற அவங்களுக்கு இந்த நூல் நம்ம கொடுத்துருக்கோம். இது என்ன சொல்கிறோம்னா, பறை முற்றின் பல்லு, பல்லு முற்றின் படையாட்சி, படையாட்சி முற்றினால் கவுண்டன், கவுண்டன் முற்றினால் வேளாளன், கள்ளர் மறவர் கனத்ததோர் அகமுடையர் மெல்ல மெல்ல வெள்ளாளரானார். பறை முற்றினால்தான் பல்லு, பல்லு முற்றினால்தான் படையாட்சி. முற்றுதல் அப்படின்னா மேம்படுதல் அப்படின்ற பொருள் எடுத்துக்கலாம், அப்படி எடுத்துக்கலாம். அப்போது இப்போ கல்வியிலையும் பொருளாதாரத்திலையும் ஒருத்தவங்க மேம்படும் போது அந்த காலத்தில் அப்படி உருவாயிருக்காங்க. கிட்டத்தட்ட இதில் 121 பறையர் பட்டங்களோ சார்ந்து வாடுற பறையர்களை பற்றியான 121 பறை 18 சொல்வான், ஆனால் அதை தாண்டியும் இருக்காங்க அப்படின்றத இந்த நூல் சொல்லும். அது மட்டும் இல்லை, தொடக்கத்தில் முருகன் பறையர்னு நிறைவிருக்கு, சிவன் பறையர்னு நிறைவிருக்கு இந்த நூல். அதுக்கு சங்க இலக்கியம், பதிற்றுப்பற்று எல்லாமே ஆங்கிலேயர்கள் தரவுகள் அத்தனையும் இந்த நூலில். இது பறையர்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னா இந்த நூல் வந்து ஒரு நுழைவு வாயிலாக இருக்கும். எப்படி கோயில் நுழைவாயில் கோபுர வாசல் மாதிரி இந்த நூல் வந்து ஒரு தொடக்க நிலை நூலாகவும் அதுவும் அழுத்தமாகவும் ஆழமாகவும் ஒரு செய்தியை இது தாங்கியிருக்கு இந்த நூல். அது மட்டும் இல்லாமல் இதில் இந்த குடி பட்டங்கள், இன்றைக்கு பட்டங்கள் தான் இன்றைக்கு வந்து சாதியாக மாறி இருக்கு. பட்டம் அவங்களுக்கு இப்போ ஒரு அகமுடையார்னு வச்சுங்க, அகம்பாடியார் இது பறையருக்கும் இருக்குது. சேர்வை என்ற பட்டம் இருக்குது, சேர்வை அப்படின்னு இருக்குது. பிள்ளை என்ற பட்டம் பறையருக்கு இருக்குது. மூப்பன் என்ற பட்டம் பறையருக்கு இருக்குது. அப்போது பட்டணம் வந்து இன்றைக்கு சாதியாக மாறி போயிருக்கே தவிர, இது யாரும் தமிழர்களை பொறுத்த வரைக்கும் யாரும் உயர்ந்தவர்களோ தாழ்ந்தவர்களோ ஒரு காலத்தில் கருதியதே கிடையாது. அப்போ இல்லை, சேர சோழ பாண்டிய மன்னர் காலத்தில் சாதியே கிடையாது, இல்லை. அவங்கவுங்க ஒரு ஒரு வேலையை பார்ப்பாங்க. ஒரே வீட்டில் ஒருத்தவன் தச்ச வேலை பார்ப்பார், ஒருத்தர் பொம்மை செய்வார், மர சிற்பம் செய்வார், ஒருத்தர் விவசாயம் பார்ப்பார். ஒரே குடும்பத்தில் இன்றைக்கும் இருக்குது, அது அழிஞ்சு போகல. அப்போது ஒரு தொழில் அடிப்படையில் சாதின்னு நம்ம சொல்ல வரோம்னா, அப்போ ஒரே குடும்பத்தில் பிறந்தவர் அப்போ யாரை கீழேன்னு சொல்வ, யாரு மேலன்னு சொல்வ? ஒரு தாய் என்ன நிலையில பார்ப்பாங்க? விவசாய வேலை பார்க்குற ஒரு தாய் விவசாய வேலை பார்க்குறவரை தாழ்ந்தவரை பார்க்குமா?
பார்க்க மாட்டாங்க.
பார்க்க மாட்டாங்க. அது மாதிரி இல்லை, அப்படி வாழ்ந்ததே இல்லை. அப்போ ஒரு உயர்ந்த சமூகத்தை, உயர்ந்த, நான் சொல்றது பறையர் என்று சொன்னால் ஒரு சாதி சொல்லலை, ஒரு இனத்தினுடைய பேர் பறையர். பறையர்கள் தான். நீங்கள் தமிழன் என்று ஒரு வார்த்தையை சொன்னீங்கன்னா அது என்ன பொருள்படும்? யாரெல்லாம் தமிழை தாய்மொழியாக கொண்டவர்களோ அவர்களெல்லாம் தமிழர்கள் பிறப்பால், கலப்பு நேர் இல்லை.
கொண்டு
அதுபோல யாரெல்லாம் அந்த தமிழர்களோ, இந்த தமிழர் என்ற சொல்லாடல் வருவதற்கு முன்னே முதல்ல ஆளப்பட்ட சொல் பறையர், ஆளப்பட்ட சொல் பறையர். அதான் பறைமுத்தின் பல்லு, பறையர். அப்போ தமிழன் நீ உங்களை ஒருத்தனை சொல்லணும்னா பறையர்னு சொன்னாவே போதும். அதனால தான் ஆண்டாள் வந்து பறையே அப்படின்னு ஆண்டாள் கூட சொல்லியிருக்கு திருப்பாவையில், பறையே அப்படின்னு சொல்லியிருக்கு. அது கால்டுவெல் காலத்தில் நீ ஒட்டு மொத்தமாக இது தொகுத்துருக்கோம். இது சிறு நூலாக தான் இருக்கும். ஆனால் இது ஒன்றே ஒன்றும் இல்லை. நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஒரு தங்கம் அதிகமாக பயன்படுத்துகிறவர்களை, தங்கம் அதிகமாக வச்சுக்கிறவங்கன்னா மேலே பார்ப்பியா கீழே பார்ப்பீங்களாப்பா?
மேலே தானே சார் பார்க்கணும்.
மேலே. அப்போ தங்கத்தை கண்டுபிடிச்சி தங்கத்தை அரித்து எடுத்தவொடனே
ரொம்ப மேலே பார்க்கணும்.
மேலே தானே பார்க்கணும். இன்றைக்கு உயர்ந்த உலோகங்கள்லே மிக உயர்ந்த உலோகமாக தங்கம் சொல்லுது.
தங்கம் தான்.
தங்கம் யாருக்கிட்ட அதிகமாக இருக்கோ அவங்கெல்லாம் வந்து அதை சேமிக்கிற யார் அதிகமாக வச்சுருக்கிறாங்களோ, இப்போ நம்ம ஒரு குடும்பத்தில் ஒரு பெண்மணி வராங்க, தன் துணைவியரை கூட்டு போகிறாங்கன்னா யாருக்கு அதிகமாக தங்கத்தை பயன்படுத்தி நகைகள் போட்டிருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு தனி மரியாதையே கிடைக்கும். சாதாரணமாக குடும்ப பெண்கள் அணிஞ்சு போடுறதில்ல, நகையே இல்லாத வெறும் தாலி கயிறு மட்டும் கட்டிட்டு போகிறவங்களுக்கு அவங்க மரியாதை கிடைக்குமா? கிடைக்காது. அப்போது அந்த காலத்தில் அரிப்பறையர்கள் என்றவர்கள் தான் தங்கத்தை முதன் முதலில் நீரில் இருந்து பிரித்து தங்கத்தை எடுத்தாங்க. அந்த எங்கே போய்த்தாங்க? அரியலூர். இன்றைக்கு அரியலூர்னு பேரே பறையர்கள் பேரில் வந்தது தான்.
ஆமாம் சார்.
பொன்னி நதியில் அடித்து வந்த தங்கத்தை இவர்கள் பிரித்து அரித்து எடுத்ததனால் அரிப்பறையர்கள். நீ பொன்னி நதியும் கூவ நதியாக மாறி போயிருக்கு. அந்த அளவுக்கு நம்ம நதியை வந்து தாய் போல் கடவுளாக பார்த்த இந்த பழக்கம், இந்த தமிழர்களுடைய பழக்கம் இன்றைக்கு வடுகர்களால் பல படையெடுப்பு மாதிரி சாரசாரையாக வந்த பிறமொழியாளர்களால் தண்ணியை கடவுளாக சார் நம்ம பார்த்தோம்ல, தாயின்னு வணங்க இருக்கிறோம்ல, இன்னைக்கும் வணங்குறோம். காவேரி நீர் திறக்கும் போது இன்றைக்கும் தொட்டு வணங்குற பூ போடுற பழக்கம் இருக்கு, இன்னைக்கு இருக்கு. அப்போ அந்த நதியை இன்றைக்கு நாசமாக்கி கொண்டிருக்கோம். மலையை வணங்கி கொண்டிருந்தோம், மலையை வணங்கி கொண்டிருந்தோம். மலையெல்லாம் சிவன் இருக்கிற மாதிரியும் இல்லை குமரன் முருகன் வாழற மாதிரியும் நம்ம வணங்கி கொண்டிருந்தோம். இன்றைக்கு அந்த மலைகள் எல்லாம் கிரானைட்டு கல்லாக மாறி போயிருக்கு, கல்லாக மாறி போயிருக்கு, உடைச்சி தகர்த்து எடுத்து போட்டிருக்காங்க. அப்போ இந்த கனிமங்கள் இருக்குல்ல, இந்த மண்ணில் இருக்கிற, நம்ம எதை வணங்கலை? நம்ம கடிக்கிற பாம்பியம் தான் வணங்கிடணும். இயற்கையை வணங்கிய இந்த மனிதன் அத்தனையும் தான் நம்ம வணங்கிடணும். ஏன்னா வணங்குதல் என்பது பாதுகாத்தல்னு ஒரு பொருள் இருக்கு. பாதுகாத்தோம், ஐயோ இது வந்து மலை, இது முருகர் மலை இது அப்படின்னு நம்ம பாதுகாத்து வந்த விஷயங்களை இன்றைக்கு இவன் பகுத்தறிவு என்ற பேரில் அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி இன்றைக்கு இயற்கை வளங்களை நாம் இழந்து கொண்டிருக்கிறோம். முதல்ல நெல்மணிகளை வந்து பறையனும் புலையனும் கண்டுபிடிச்சதா தகவல் வரலாறு இருக்குது. நம்ம ஓரலாக தான் சொல்லியிருக்கோம்.
Yes sir.
ஏன்னா இது பறையர்கள்னால் தமிழர்கள், அந்த பார்வையில் பார்க்கணும். தமிழர்கள் தான் நெல்லை கண்டுபிடித்தவர்கள். இன்றைக்கு உலகம் முழுக்க நெல் விளைகிறது. நெல் அறுவடை தினம் சம்பா, சாம்பவர் பேரில் இன்னைக்கு சம்பா அப்படின்னு இருக்குல்ல. என்றைக்கும் தன்னுடைய சமூகத்தின் பேரில் அந்த நெல்மணிகளினுடைய பெயரை கூட பறையர்கள் தாங்கி கொண்டு தான் இருக்கிறார். அன்றைக்கு வந்து போராடியவர்கள். இன்னைக்கு வர்ண கோட்பாடுபடி பிராமணன் அப்படின்னு சொன்னால் பறையர்கள் மறையோர்கள் தான். தஞ்சை பெரிய கோயிலில் வழிபட்ட முத முதல்ல பூசாரி பறையர்கள் தான். இப்போ சாதியா சொல்கிறேன், மறையோர். அப்போது முதல் வர்ண கோட்பாடில் பூசாரி, சரியா? இப்போ ஒரு கல்வெட்டு இருக்குது, சேர சோழ பாண்டிய பறையர்னு ஒரு கல்வெட்டு இருக்கு. அப்போது சேரனும் சோழனும் பாண்டியனும் பறையன்றதுக்கு கல்வெட்டு இருக்குது. நான் சும்மா நமக்கு அடித்த கல்வெட்டு இல்லை, இப்போ புதுசாக ஒட்ட வச்சது அது இல்லை.
இல்லை, ஆனால் ராஜராஜ சோழனை வந்து வன்னியர் தானே சார் இது பண்ணாங்க.
முதல் நுழையிறோம்ல, முதல்ல நுழையிறோம்ல, யார் வேணாலும் உரிமை கொண்டாடலாம். நுழையில கேரளாந்தகன் நுழைவாயில் இருக்கு. முதல் ராஜராஜ சோழன் நுழைவாயில் கேரளாந்தகன். அது யாருது? கேரளாந்தக அப்படின்னு சொல்லி விழுப்பறையர்னு இருக்கு. கல்வெட்டு போய் பாருங்க. இது யார் ஒன்னாலும் உரிமை கொண்டாடலாம், தமிழர்கள். இது நான் சொன்ன பறையர்ன்றது விழுப்பறையர்னு நான் ஒரு சாதியை சொல்ல வரல. சாதி பேராச்சே கேரளாந்தகன் விழுப்பறையன் முதல் நுழைவாயிலே பறையர்னு கல்வெட்டு இருக்கு. அப்போது நீங்கள் கல்வெட்டெல்லாம் சொல்லுங்கள், கல்வெட்டில் இருக்கிறது சொல்லுங்கள், பட்டயத்தில் சொல்லுங்கள், ஆவணங்களுக்கு காட்டணும்ல. யார் தமிழர்கள்? ஒரு குடும்பம் இங்கே ஒரு தப்பு நடக்குது. என்ன நடக்குதுன்னா, ஒருத்தவங்க மட்டும் உரிமை கொண்டாட முடியாது, ஒருத்தவங்க உரிமை கொண்டாட முடியாது. ஒரு ராஜான்னு வைங்க, ஒரு ராசா, அந்த ராஜா என்ன பண்ணுறான், அவன் குடும்பத்தில் இருக்கிறவன் தான் அடுத்த மன்னன் வர முடியும். அவன் அந்த அரண்மனையில் வேலை செய்கிற வேலைக்காரன் அண்ணன் வர முடியுமா?
வர வர முடியாது.
அதே ஜாதிக்காரனாக இருந்தாலும் ஆனால் அவன் என் ஜாதிக்காரன்னு நீங்கள் உரிமை கொண்டாடிக்கலாம், அவ்வளோதான். அது தனி. இது சேர சோழ பாண்டியன்ற அந்த அரண் மன்னரா பதவி ஏற்றவங்கள, மன்னர் குடும்பம் என்பது வேற, ஜமீன் குடும்பம் என்பது வேற. அதில் நீங்கள் அதே சாதியாக பிறந்துட்டீன்றதுனால நீங்கள் போய் உரிமை கொண்டாட முடியாது. புரிஞ்சிச்சுன்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் சாதிக்கார் தான், ஆனால் எனக்கு யாரும் தன்னை அவரு அந்த மன்னன் ஏன் சாதிக்காரர் தான், எல்லாருக்கும் பொதுவான சாதிக்காரர், எல்லாம் தமிழர்கள் எல்லாம் அத்தனை தமிழனுக்கும் பொதுவான சாதிக்காரர்.
ம்.
ஆனால் நீ பிறந்தன்றதுனால, அந்த சாதியில் பிறந்தன்றதுனால நீ மன்னர் ஆக முடியாது இல்லையா? அந்த குடும்பத்திலிருந்து தான் வழி வழியாக தான் முடி சுடுவாங்க அரண்மனையில்.
புரியுது, புரியுது.
அப்புறம் இதில் என்ன என்ன அதிசயம்? இதை தான் பகுத்து இதை சொல்கிறான். பா நம்மெல்லாம் ஒன்று தான், மேலே கீழே யாரும் இல்லை, நம்மெல்லாம் பொதுவாக தான் இருந்து வாழ்ந்தோம், பொதுவாக தான் இருந்தோம். ஆனால் உங்ககிட்ட என்ன ஆவணம் இருக்குது? அவன் இந்த பறையர் என்ற சொல்லாடலை இழிவென்று நினைத்திருந்தால் கல்வெட்டில் விழுப்பறையன்னு அவன் அடிக்கிறான்.
புரியுது.
அந்த சொல்லாடல் உயர்ந்த சொல்லாடலாக இருந்ததனால் தானே அவன் வந்து விழுப்பறையர்னு அடிக்கிறான். ஆனால் இங்கே இருக்கிற தமிழன் என்ன நினைக்கிறான்? ஓ, பறையர்னா இழிவானவர்கள். என்ன இழிவானவர்கள்? உனக்கு என்ன இழிவான்னு சொல்கிறானே, அவனுக்கெல்லாம் ஏன்பா உனக்கெல்லாம் என்னென்ன கல்வெட்டு இருக்குப்பா, எடுத்துட்டு வாப்பா, வாங்க பேசுவோம், நான் எடுத்துகிட்டு வரேன், என்கிட்ட என்னென்ன கல்வெட்டு ஆவணம் இருக்குது, நீ இழிவுன்னு சொல்கிறதுக்கு என்னென்ன கல்வெட்டு வச்சிருக்க, என்னை எங்கெங்கெல்லாம் இழிவுபடுத்திருக்கான், எடுத்துட்டு வா, நீ இழிவுன்னு சொல்கிறத எடுத்துட்டு வா பார்ப்போம் இல்லையா? நான் இழிவு இல்லைடா, நம்மளாம் ஒன்று தான், பொதுவானவர்னு சொல்கிறதுக்கு இந்த நூல் நான் வந்து தரவு கொடுத்துருக்கோம். அப்படித்தான் கொடுத்துருக்கிறோமே தவிர தமிழர்களை பொறுத்த வரைக்கும் எந்த காலத்திலையும் யாரையும் தாழ்த்தி பார்க்கிற மனம் நிலையே இல்லை. இந்த மனநிலை எப்போ வருதுன்னா, விஜயநகர ஆட்சிக்கு பிறகு, வடுக ஹரிஹர புக்கரன் காலத்துக்கு பிறகுதான் இங்கு இந்த பார்க்கிற இந்த ஒரு ஒரு தொழிலை கொஞ்சம் இழிவுபடுத்தி பார்க்கிற பார்வை அப்பதான் வருது. இல்லைன்னா பறையர் என்ற சொல்லாடல் உயர்ந்த நிலையிலேயே வாழ்ந்த, இப்போ நந்தன் என்ற ஒரு மன்னன், நீங்கள் நந்தனார்னு ஒரு படம் போட்டுக்கிறான், அதெல்லாம் தீயிட்டு கொளுத்த வேண்டிய படம்.
ம்.
பெங்களூர்லலாம் அந்த படம் போட முடியாது, கர்நாடகத்தில், கோலாறுலலாம் கொன்றுவான். இன்னைக்கு என்னன்னா, ஒரு யாரோ ஒரு நந்தனா வந்தாராம், ஒரே நாளில் விளைவிச்சாராம், அப்படியே ஈசன் வந்து காட்சி கொடுத்தாரான்னு ஒரு பொய்யான கதையை, ஒரு நந்தன் என்கின்ற ஒரு மாமனுடைய வரலாற்றை குறைச்சி எழுதின வரலாற்று தான் இருக்கு. இன்றைக்கும் நந்தன் மேடு இருக்கு. நந்தன் மேடு, நந்தன் மேடு என்பது நந்தனார் என்கின்ற ஒரு மன்னன், நந்தன் என்கின்ற மன்னன், அவன் வீடு தான் நந்தன் மேடா இருக்கு. இன்றைக்கும் நந்தன் கால்வாய் இருக்கு. யாராவது அடிமை பேர்ல கால்வாய் வெட்டுவானாப்பா? வெட்டுவாங்களா? இப்போ திராவிட மாடல் அரசு, சரியா? நம்ம பேரில் யாராவது ஒரு பேனா வைப்பாங்களா? நான் கூட தான் புத்தகம் எழுதிக்கிறேன், என் பேரில் ஒரு பேனா வைக்க சொல்லலாம் கடலில். யார் பேரில் வைக்கிறான்? அது எந்த சம்பந்தப்பட்டவங்களோ, யார் அதிகாரத்தில் இருந்தாங்களோ அவங்க பேர் தான் வச்சா வைப்பாங்களே தவிர, அவங்க பேரில் தான் அங்கே இங்கேயும் சூட்டுவாங்களே தவிர, தெருவுக்கு பேர் வைப்பாங்களே தவிர, சும்மா இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்னதான் திறமை இருந்தாலும் பண்ண முடியாது. அதுபோல் இங்கே இருக்கிற இந்த சமூகம் யாரோ வந்தவன் போனவன்லாம் சொன்னான், உயர்ந்தவன் உயர்ந்தவனைத்தான் தாழ்த்த முடியும், உயர்ந்தவனை தான் தாழ்த்த முடியும்.
ம்.
ஏன் தாழ்த்தலாம் அப்படின்னா, ஹரிஹரபுத்திரன் விஜயநகர அரசு இங்கு வருகின்ற பொழுது அதை எதிர்த்து நின்றவர்களை அவர்கள் தாக்கினார்கள், தாழ்த்தினார்கள்.
ம்.
அந்த தாழ்த்துவதும் போது உடனிருந்த பிற தமிழ் சாதிகள் இருக்காங்கல்ல, இன்னைக்கு குடிகள் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கும் துணை நின்றார்கள்.
ம்.
துணை நின்றதனுடைய விளைவு ஒரு மிகப்பெரிய பழமை வாய்ந்த ஒரு தமிழன் என்ற சொல்லாடலை தாங்கி கொண்டிருக்கிற ஒரு பறையர் சமுதாயத்தை இன்றைக்கு தாழ்ந்த சமூகமாக, தாழ்த்தப்பட்ட சமூகமாக, தலித்தாக இன்றைக்கு மாற்றி வச்சிருக்காங்க.
சார், நான் அந்த கேள்வியை உங்ககிட்ட அதான் போர் செஞ்சதுக்கான நிறைய பேர் வந்து இவங்க வந்து போர் செஞ்சிருக்காங்களா அப்படின்லாம் நிறைய ஒரு கிளைம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து அதுக்கு வந்து சரியான தரவுகள் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. உங்ககிட்ட கேட்டா அது கரெக்டா?
இல்லை, நீங்கள் பறையர் ரெஜிமெண்ட்டுன்னு இருந்துச்சு வெள்ளக்காரங்காலத்திலேயே.
அப்படியா சார்?
ஆமாம்,
ஓகே.
இது சென்னை கருப்பர் நகரம் பறையர் ரெஜிமெண்ட்டுன்னு இருந்துச்சு.
ஓ, ஓகே,
போர்க்குடிகளா இல்லைன்னா அந்த ரெஜிமெண்ட் வந்திருக்காது இல்லையா?
கரெக்ட் தான்
இங்கே தமிழ்நாட்டில் மற்ற எந்த சமூகத்தின் பேரில் ரெஜிமெண்ட் இல்லை.
ம்.
இங்கே வந்து பறையருக்கு இல்லை, பறையர் ரெஜிமெண்ட் இருந்துச்சு. மகாராஷ்டிராவில் மகர் ரெஜிமெண்ட் இருந்துச்சு. தனித்தனி இது மாதிரி வச்சுருந்தாங்க.
ம்.
இங்கே நம்ம என்ன சொல்ல வந்திருக்கோம் அப்படின்னா, மன்னர்கள் அத்தனை பேருமே இப்போது திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயில் போனீங்கன்னா சுந்தர பாண்டிய பறையன்னு இருக்கு கல்வெட்டு, போய் பாருங்க. அப்போ பாண்டிய மன்னன் யார்?
பறையன்.
சுந்தர பாண்டிய பறையன்னு இருக்கு. இங்கே விழுப்பறைய சோழன் இருக்கு. யாரு? ராஜேந்திர சோழன். சேரமான் பெருமாள், சேரமான் பெருமாள் பறையர்னு இருக்கு, சேரமான் சேர நாட்டில். அப்போது நம்ம என்ன சொல்ல வந்திருக்கோம் அப்படின்னா, இந்த வரலாற்றின் அடிப்படையில் இவர்கள் மோளம் அடிக்கிற சாதி இல்லை. பறையர்னா இங்கே ஒரு பொது புத்தி இருக்கு. பறையர்னா மோளம் அடிக்கிறவங்க,
தப்படிக்கிறவங்க.
அதான் மோளம் அடிக்கிறவங்க அப்படின்றது. இங்கே பறை இசை தான் இருந்துச்சே தவிர தப்பு இசை ஆந்திராவிலேருந்து வந்துச்சு.
ம்.
தப்புக்கும் பறைக்குமே வித்தியாசம் தெரியாதான் இங்கே இருக்கிறான். இப்போ அடிக்கிறான்ல, ஒரு ஊரில் அந்த பறை இசைக்கிறவங்க ஒரு குடும்பம் தான் இருக்கும். ஒரு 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 சேரியில்னு வச்சுக்கோ, ஒருத்தவங்க தான் இருப்பாங்க. இன்றைக்கு அதை பெருமையாக நினச்சிக்கிட்டு ஊரே சேர்ந்து அடிக்கிறான். தப்பு அடிக்கிறது பறை இல்லை, தப்பு. அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. தப்பு இசைக்கருவிக்கும் பறை இசைக்கருவிக்கும் சம்மந்தம் கிடையாது. இந்த கருவிகளுடைய வித்தியாசமே இவங்களுக்கு புரியல. அப்படித்தான் இருந்திருக்காங்க. ஆக இந்த நூலில் நம்ம இன்னும் அழுத்தம் திருத்தமாக வேளாண்மை பேசியிருக்கோம், நெசவு தொழிலை பற்றி பேசியிருக்கோம். கோழியர்கள், நெசவு கோழிய பறையர்கள், அவங்க தான் பருத்தி நூலிலிருந்து ஆடை செஞ்சவர்கள் இருந்தது. அரிப்பறையர்கள் தங்கம் எடுத்துறதை பற்றி பேசியிருக்கோம். அது இல்லாமல் விவசாய குடி, உழுப்பறையர்னாவே நீங்கள் உழவு தொழில், இது மாதிரி உழுன்னு பேரில் யார் பேர்லையாவது இருக்கா? எந்த சாதி பேர்லையாவது இருக்கா? அப்படி இருக்காது. உழுப்பறையர்கள் உழவு சம்பந்தப்பட்டவர்கள். அது இல்லாத வேளாண்மை பற்றியான விஷயம் இருக்குது. இன்றைக்கு பறையர் பேரில் தான் குதிரை சம்பா, அந்த நெல் இந்த நெல்லுன்னு மற்ற எந்த சாதி நீங்கள் வேளாண்மைன்னு சொல்கிற எந்த சாதி பேர்லையும் நெல் பேர் இருக்கா? ஒரு புல்லு பேராவது இருக்கான்னு கேட்டு பாருங்க, அதெல்லாம் இருக்காது. வேளாண் குடி சொல்லலாம், ஆனால் அது இருக்கா அப்படின்னா இருக்காது. அதனால தாழ்ந்தவர்கள் என்று சொல்லப்பட்டிருந்த இந்த விஷயத்தை நாம் உயர்வா மாற்றிருக்கோம். ஆவணங்களை எடுத்து வச்சிருக்கோம், தரவுகள் எடுத்து வச்சிருக்கோம், கல்வெட்டு எடுத்து வச்சிருக்கோம், பட்டயங்களை எடுத்து வச்சிருக்கோம், ஓலைச்சுவடி எடுத்து வச்சிருக்கோம், வெள்ளைக்காரன் ஆவணங்கள் எடுத்து வச்சிருக்கோம். இது எல்லாம் சேர்த்து தான் வந்து இந்த நூலில் சொல்லியிருக்கோம். அதனால் பறையர்களை குடிப்பெயரை போட்டு பறையர்களை பறையர்கள் என்று சொல்லியே அழைக்கணும்னு நம்ம கோரிக்கை வச்சுருக்கோம். பறையர்களை பறையர்னு சொல்லுங்க, எங்களை தலித்துன்னு சொல்லாதீங்க, எங்களை தாழ்த்தப்பட்டவன்னு சொல்லாதீங்க. எப்போ தாழ்த்தப்பட்டோம் அந்த வரலாறு நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம். எங்கே தாழ்ந்து இருந்தோம், என்ன வேலை செஞ்சோம் தாழ்ந்து இருக்கிறதுக்கு? நீ என்ன வேலை செஞ்ச, நான் என்ன வேலை செஞ்சேன், நான் என்ன வேலை செய்யல தாழ்ந்தவன்னு சொல்ற. நீ வேலை செஞ்ச என்னென்னலாம் வேலை செஞ்சியோ அதே வேலையில நானும் இருக்கிறேன்.
அப்போ என்னை மட்டும் நீ எப்படி தாழ்த்தி பார்ப்ப? அந்த ஒரு கேள்வி இருக்கா?
ஆமா சார்.
இயற்கையாக இருக்கா? அப்போ நீ செஞ்ச விவசாயம் செஞ்சுருக்கேன், மரம் சம்மந்தமாக வேலை செஞ்சுருக்கேன், தங்கம் செஞ்சுருக்கேன், எல்லாம் செஞ்சுருக்கேன், என்ன போய் நீ எப்படி வந்து தாழ்ந்தவன்னு சொல்கிற அப்படின்ற கேள்விக்கு இதில் நம்ம அதை வச்சுருக்கோம். அதனால் இந்த ரெண்டு தாழ்ந்தவன் மனநிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த பறையர்களை, இல்லை நீ தாழ்ந்தவன் இல்லை, அப்பவும் இல்லை, இப்பொழுதும் இல்லை, உன்னை தாழ்ந்தவர்கள் என்று சொல்லுகிறார்கள், அப்படி இல்லைன்னு நெஞ்சை நிமித்துவதற்குத்தான் இந்த நூல் வந்து அடிசுவடா வந்திருக்கு.
சார் ரொம்ப நன்றி சார். நிறைய விஷயங்களை இந்த நூலை நான் வந்து கொஞ்சம் ஆரம்பிச்சிருக்கேன். கண்டிப்பாக இன்னும் நிறைய இதை பற்றின வரலாறெல்லாம் படிச்சுட்டு உங்ககிட்ட இதை நோக்கி நிறைய கேள்விகளை கேட்கணும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார்.